வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, நம்ம வந்து பொதுத்தமிழுக்காக வந்து ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து வினாத்தாள் ஆறு தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பொதுத்தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்ததுனால வந்து எல்லோரும் ஆஃபர் ப்ரைஸ் தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால் வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸாக வந்து த்ரீ ஃபிஃப்டி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி வந்து பே பண்ணிவிட்டு நம்ம தமிழ் டெஸ்ட் பேட்சோட நூற்றி பதினெட்டு தேர்வையும் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இந்த வினாத்தாளோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழ் வந்து இயல் ஆறு தான் வந்து பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஒன், மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராகி ஓங்கும் நாடாகி நாடென்ற போராகி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான் என்ற பாடல் வரிகள் யாருடையது? Answer B Mudiyarasan. Question number two, Mudiyarasan அவர்களின் இயற்பெயர் யாது? Answer B Durairasu. Question number three, கீழே கொடுக்கப்பட்ட நூல்களில் முடியரசனால் எழுதப்பட்ட நூல் எது? ஆன்சர் டி காவிய கொத்து. கொஸ்டின் நம்பர் ஃபோர், திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டு பெற்றவர்? Answer A Mudiyarasan. Question number five, கவியரசு என்று பாராட்டு பெற்றவர் யார்? Answer A Mudiyarasan. Question number six, Ganga நதிபுறத்து கோதுமை பண்டம் காவேரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோமே என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? Answer B Bharathiyar. Question number seven, தமிழர்கள் டேஸ் டேஸ் ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செய்தார்கள். ஆன்சர் ஏ ஏலம் மிளகு. கொஷின் நம்பர் எயிட், உலகை வலம் வந்த தமிழன் எதற்கும் அஞ்சாதவன், ஆனால் டேஸுக்கு அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுவான். Answer B. Question number nine, ஊர் நகரம் நாடு ஆகியவற்றை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சி தமிழர்கள். கொஷின் நம்பர் டென், தமிழர்கள் பனி சூழ்ந்த டேஸ் தன் வெற்றி கொடியை நாட்டினார்கள், டேஸ் மூழ்கி முத்தெடுத்தனர். ஆன்சர் பி இமயமலையில் தன் வெற்றி கொடியை நாட்டினர், ஆழ்கடலில் முத்தெடுத்தனர். Answer B.
Question number eleven. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என நிலத்தினை நால்வகையாக பிரித்த டேஸ் தமிழன் ஆவான். ஆன்சர் சி நாகரிக மனிதன். கொஷின் நம்பர் டுவெல், பொறுத்துக. மல்லெடுத்த வலிமை பெற்ற, கழனி வயல், களம் கப்பல், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, மரம் வீரம். ஆன்சர் நண்பர்களே கீழே வந்து அந்த ஆப்ஷன் இல்லை, நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், நானிலம் படைத்தவன் என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பி புதியதொரு வீதி செய்வோம். கொஷின் நம்பர் ஃபோர்டீன், போர்க்களத்தில் வெளிப்படும் குணம்? ஆன்சர் சி வீரம். கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் பி நான்கு ப்ளஸ் நிலம். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், களம் ப்ளஸ் ஏரி என்பதனை சேர்த்தெழுதுக. ஆன்சர் டி களமேரி. கொஷின் நம்பர் செவன்டீன், நாடு ப்ளஸ் என்ற என்பதனை சேர்த்தெழுதுக. ஆன்சர் ஏ நாடு என்ற. கொஷின் நம்பர் எயிட்டீன், கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் பி கல் ப்ளஸ் எடுத்து. கொஷின் நம்பர் நைன்டீன், வீரகாவியம் படைத்தவர்? Answer A Mudiyarasan. Question number twenty, வயல் என்னும் சொல்லின் வேறு பெயர்? ஆன்சர் சி கழனி. Question number twenty one, ஆழி என்ற சொல்லின் வேறு பெயர்? ஆழினா கடல். Answer A. Question number twenty two, அண்மையில் உள்ள பொருட்களை சுட்டிக்காட்ட உதவும் சுட்டெழுத்து? ஆன்சர் பி இ. Question number twenty three, சேமையில் உள்ள பொருட்களை சுட்டிக்காட்ட உதவும் சுட்டெழுத்து? Answer A ah. Question number twenty four, அக்காலத்தில் அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட டேஸ் என்ற சுற்றெழுத்து பயன்பட்டது. ஆன்சர் சி உ. Question number twenty five, ஆ இ ஆகிய சுற்றெழுத்துக்கள் மாற்றம் பெற்று டேஸ் டேஸ் என வழங்கப்படுகின்றன. ஆன்சர் ஏ அந்த இந்த. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், சுற்றெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து சுட்டுப் பொருட்களை தருவது? ஆன்சர் பி சுற்றெழுத்துக்களின் திரிபு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி செவன், வினா பொருட்களை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். இதில் சில வினா எழுத்துக்கள் சொல்லின் டேஸில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் டேஸில் இடம்பெறும். ஆன்சர் பி முதலிலும் இறுதியிலும். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், கீழே கொடுக்கப்பட்டவைகளை கவனி. ஆன்சர் டி இரண்டும் சரி. வினா எழுத்துக்கள் ஐந்து வகைப்படும். ஏ, யா, ஆ, உ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்களாகும்.
Question number twenty nine. ஆ ஓ ஆகிய எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். ஏ ஆகிய எழுத்துக்கள் சொல்லின் முதலில் மற்றும் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். அகத்தே இருந்து வினா பொருளை தரும் வினா எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ அகவினா. கொஷின் நம்பர் தேர்ட்டி. புறத்தே இருந்து வினா பொருளை தரும் வினா எழுத்துக்கள் எவ்வாறு அழைப்ப எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் சி புறவினா. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஒன். பாடல் வரிகளுக்கு ஏற்ப பொறுத்துக. விடிவெள்ளி, விளக்கு, மணல், பெண் பஞ்சுமெத்தை, புயல், ஊஞ்சல், பனிமூடம், போர்வை. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா A. Question number thirty two. பொறுத்துக. மேகம், குடை, கடல், தோழன், நீச்சல், விளக்கு, கட்டுமரம், வீடு. Answer A. Question number thirty three. பொருட்களை பிறரிடமிருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் டேஸ் ஆகும். பொருளை விற்பவர் டேஸ் என்பர், பொருளை வாங்குவர் டேஸ் ஆவார். ஆன்சர் சி வணிகம், வணிகர், நுகர்வோர். பொருட்களை விற்பவர் வந்து வணிகர், பொருட்களை வாங்குவோர் வந்து நுகர்வோர். விற்பதும் வாங்குவதும் வணிகம். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர். நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருட்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வது டேஸ் ஆகும். ஆன்சர் டி பண்டமாற்று வணிகம். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபைவ். வணிகத்தை டேஸ் வணிகம் டேஸ் வணிகம் என பிரிக்கலாம். ஆன்சர் ஏ தரைவழி, நீர்வழி. கொஷின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ். தரை வழியாக பொருட்களை கொண்டு செல்ல டேஸ் போன்ற விலங்குகளும் வண்டிகளும் பயன்படுத்தப்பட்டன. ஆன்சர் ஏ கழுதை, எருது, நாய். கொஷின் நம்பர் தேர்ட்டி செவன். வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் போது குழுக்களாக செல்வர். இக்குழுவை டேஸ் என்பர். ஆன்சர் பி வணிகச் சாத்து. கொஷின் நம்பர் தேர்ட்டி எயிட். கடல் வழியாக வணிகர்கள் வாணிபம் செய்யும் போது அவர்கள் பயன்படுத்தப்படும் கப்பல்கள் வந்து நிற்கும் இடம் டேஸ் ஆகும். ஆன்சர் சி துறைமுகம். கொஷின் நம்பர் தேர்ட்டி நைன். தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக டேஸ் விளங்கியது. அவற்றின் வாயிலாக டேஸ் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஆன்சர் டி தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகம் பூம்புகார். அவற்றின் வாயிலாக வெளிநாட்டு பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. தமிழ்நாட்டு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன.
கொஷின் நம்பர் ஃபார்ட்டி, தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் டேஸ் ஆகும். ஒன்றுக்கு மேற்பட்டவர் இணைந்து முதலீடு செய்ய முதலீடு செய்து வணிகத்தை நடத்துவது? ஆன்சர் பி, தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம். ஒருவராக செஞ்ச தனிநபர், கூட்டாக செஞ்ச வந்து நிறுவன வணிகம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஒன், பண்டம் ப்ளஸ் மாற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் ஏ, பண்டமாற்று முறை. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது டேஸ் அறிவுரை. யாருடைய அறிவுரைன்னு பார்த்தீங்கன்னா ஔவையாரின் அறிவுரை. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, வீட்டு பயன்பாட்டிற்காக பொருட்கள் வாங்குவோர்? ஆன்சர் ஏ, நுகர்வோர். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், வணிகம் ப்ளஸ் சாத்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? ஆன்சர் சி, வணிகச்சாத்து. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், வண்ண படங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஆன்சர் ஏ, வண்ணம் ப்ளஸ் படங்கள். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ், விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது? ஆன்சர் சி, விரிவு ப்ளஸ் அடைந்த. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி செவன், பொறுத்துக. டீமன் டிராப்ட் வரைவோலை, டெபிட் கார்டு பற்று அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், கிரெடிட் கார்டு கட்டண அட்டை. Answer A. Question number forty eight, ஏதாவது ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் டேஸ் என்று பெயர். ஆன்சர் சி, சுட்டெழுத்துக்கள். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி நைன், கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எந்தெந்த சுட்டெழுத்துக்கள் சுட்டெழுத்துக்களாக பயன்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் ஏ, அ இ உ. நண்பர்களே, கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேர்வு கட்டணம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டியாக வந்து கொடுத்துருக்கும். இந்த த்ரீ ஃபிஃப்டி வந்து பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்காங்க.